நவம்பர் மாதம் 7ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். திருப்பாடல்கள் 72, 12ஆம் அதிகாரம். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பு பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே, உம்மை நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களை ஒவ்வொரு நிமிடம் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களை பாதுகாத்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா, ஹாலே லூயா. இன்றைய நாளில் எங்கள் ஒவ்வொரு செயல்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. ஆராதனைக்குரியவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. பிதாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. முதலும் முடிவுமானவரே, உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. நீர் பெரியவர், நீர் பெரியவர், நீர் பரிசுத்தர் அப்பா, நீர் உன்னதர், உத்தமர் ஆண்டவரே. எங்களை தேடி வந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய கண்கள் எப்போதும் எங்களை நோக்கி இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் இரக்கம் உள்ளவர், தயவு உள்ளவர் அப்பா, கிருபையுள்ளவர் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. எங்களை நீடிய ஆயுளால் நிரப்புகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே. எங்கள் கால் கல்லில் மோதாதபடி எங்களை பாதுகாக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்கள் மீது அன்பு கொண்டுள்ள தேவனே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. உம்முடைய திருமுகத்தை உற்று பார்க்கிறோம் தகப்பனே. எங்கள் போக்கிலும் வரத்திலும் எங்களோடு கூட இருந்து எங்கள் கால் கல்லில் மோதாதபடி தகப்பனே, உம்முடைய வானத்தில் எங்கள் முற்புறத்திலும் பிற்புறத்திலும் அனுப்பி எங்களுக்கு பாதுகாத்தீரப்பா. உமக்கு நன்றியப்பா. எங்களை ஞானத்தால் இடைக்கட்டினீரே, உமக்கு நன்றியப்பா. எங்கள் எதிரிகளுக்கு கண் முன்பாக எங்களுக்கு விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறீரே, உமக்கு நன்றி தகப்பனே. எங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினவரே, உமக்கு ஆராதனை, ஆராதனை, ஆராதனை தகப்பனே. எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னித்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எங்கள் நோய்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்தவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய காயங்களால் நாங்கள் சுகமானோம் தகப்பனே ராஜா. உம்முடைய ரத்தத்தால் நாங்கள் மீட்கப்பட்டுள்ளோம் தகப்பனே ராஜா. உமக்கு கொடான கொடி நன்றி, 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 நன்றி தகப்பனே ராஜா. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்தில் உமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே ராஜா. இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருபை, தாங்கினது உமது கிருபை, எங்களை எல்லாவித ஆபத்துகளிலிருந்து தப்புவித்தது உமது கிருபை தகப்பனே ராஜா. எங்களை சாத்தான் கையிலும் மனிதர் கையிலும் விட்டு கொடுக்கவில்லையே தகப்பனே. மரணத்துக்கு அதிகாரி இருந்த சாத்தானை மரணத்தால் முறியடித்து மரணத்தை ஜெயித்து இன்றளவும் எங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நான் உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதும் என்றவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிற தகப்பனே. என் மகளே, மகனே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், உன்னோடு கூட இருந்து உன்னோடு போராடும், நீ தேடியும் காணாதிருப்பாய். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றவர் எம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் காலை தள்ளாட விடவில்லையே தகப்பனே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா தகப்பனே, அப்பா ராஜா, இந்த இரவு நேரத்திலே தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. அப்பா எங்களுடைய கரங்களை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க அப்பா. நாங்க உம்முடைய கரத்தை பிடித்துக் கொண்டு நாங்க விட்டுடுவோம்ப்பா. ஏசப்பா, நீங்க எங்களுடைய ஒவ்வொருடைய கரங்களையும் பிடித்துக் கொள்ளுங்க தகப்பனே. உம்முடைய பாதையிலே, உம்முடைய அன்பிலே, உம்முடைய வழியிலே நாங்களும் எங்கள் குடும்பமும் நடக்க ஆவியானவரே எங்களை அபிஷேகப்படுத்துங்க தகப்பனே. எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா நன்றி ஆண்டவரே. மனித பலவீனங்களால் நாங்கள் செய்த எல்லா குற்றம் குறைகளையும் தகப்பனே ராஜா, அப்பா நாங்கள் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலை எங்கள் விலக தகப்பனே உம்முடைய ஒரு துளி ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாக்குங்க தகப்பனே ராஜா. எங்களை உமக்குள்ள நிறைவான ஆவியால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய நிறைவு எங்களுக்குள்ள வரும்போது எல்லா குறைவுகளும் காணாமல் போகும் தகப்பனே ராஜா. உமக்கு விருப்பம் அல்லாத எல்லா காரியங்களும் தகப்பனே எங்கள் குடும்பங்களிலிருந்து எல்லா தகப்பனே எல்லா தீய சக்திகளின் ஆதிகளும் தகப்பனை சுட்டெரிக்கப்படுவதாக அப்பா. நீர் தெரிந்து கொண்ட தேவன் தகப்பனே, எங்களை நீர் தெரிந்து கொண்டீர் தகப்பனே ராஜா. நீர் எங்களை தெரிந்து கொண்ட தேவனாய் இருக்கிறீர் அப்பா. நாங்கள் உம்மை தேடி வரல, நீங்க தான் அப்பா எங்களை தேடி வந்தீங்க அப்பா. இந்த உலகத்துல எவ்வளவோ பேர் இருக்கும்போது தகப்பனே இந்த நேரத்தில் உம்மை போற்றும், உம்மை புகழும், உம்மை ஆராதிக்கும் தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரின் பெயர் சொல்லி அழைத்தீரப்பா, உமக்கு நன்றியப்பா. எங்கள் மீது கருணை கொண்டு உள்ளவராய் இருக்கிறீரே, உமக்கு நன்றியப்பா. எங்களை நிரப்புங்க தகப்பனே ராஜா. அப்பா இன்றைய வாசகத்தில் நாங்கள் படிக்கிற மாதிரி தகப்பனே எங்களுக்கு ஒரு முன்மதியை கொடுங்க தகப்பனே ராஜா. எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. முன்மதியோடு செயல்பட தகப்பனே, நாங்கள் செய்கிற வேலை இடங்களிலே தகப்பனே, எங்கள் குடும்பங்களில் அப்பா, எங்கள் வீட்டை சுற்றில ஒவ்வொருவரும் எங்களுடைய சமூகத்திலே தகப்பனே நாங்கள் முன்மதியோடு செயல்பட தகப்பனே, எங்கள் முன்மதியின் ஆவி எங்களுக்குள்ள நிரப்புங்க தகப்பனே ராஜா. நாங்க என்ன பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு சொல்லிக் கொடுங்க தகப்பனே. எங்கள் பிள்ளைகளை உம்முடைய முன்மதியின் ஆவியால நிரப்புங்க தகப்பனே. அப்பா ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஞானத்தை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, பகுத்தறியக்கூடிய ஞானத்தை கொடுங்க. நல்லது எது கெட்டது என்று அறியக்கூடிய ஞானத்தை கொடுங்க. இயேசுவின் திரு இருதயங்களுடைய திரு இருதயத்துக்கு எங்களுடைய ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே ராஜா. உடைய திரு இருதயத்தில் வருகின்ற ரத்தம் ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே ராஜா. அப்பா அப்பா இயேசுவே தாவீதின் மகனே மீட்டுக் கொள்வதாக தகப்பனே ராஜா. அப்பா ஒவ்வொரு குடும்பம் ஒரு குட்டி திருச்சபை என்று சொல்லியிருக்கிறார் அப்பா. ஒவ்வொரு குடும்பங்களின் ஆவின் அக்கினி அபிஷேகம் வரும்போது தகப்பனே ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்க்கும்போது இது ஒரு கிறிஸ்தவ குடும்பம் என்று தகப்பனே அப்பா உம்மை நாங்கள் பிரதிபலிக்க தகப்பனே எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பங்களை நிரப்புங்க, எங்களுடைய பிள்ளைகளை நிரப்புங்க, எங்களுடைய உற்றார் உறவுகளை நிரப்புங்க ஆவியானவரே. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி ஆண்டவரே. வாதை உன் கூடாரத்தை நெருங்காது என்றவரை எம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. நன்றியப்பா. உனக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஒரு வழியாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள் என்று சொன்னவரை எம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எழுகின்ற எல்லா சத்துருவின் கிரிகளும் அப்பா இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கப்படுகிறபடி கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே ராஜா. என் தேவன் எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் தகப்பனே. என் மகளே கலங்காதே, உன்னுடைய கவலைகள் எல்லாம் என்னிடம் விட்டுவிடு, ஏனென்றால் நான் உன் மீது கவலை கொண்டுள்ளேன் என்று தகப்பனே எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற ஆறுதலானவர் அப்பா. எத்தனையோ நேரங்களை நாங்கள் கலங்கின போதெல்லாம் அப்பா உம்முடைய வார்த்தை தான் அப்பா எங்களை தேற்றினது அப்பா.
எங்களுடைய சொந்தக்காரங்களோ அப்பா, எங்களோடு இருக்கிறவர்களோ அப்பா, எங்களுடைய கரம் பிடித்தவர்களோ, எங்களோடு கை கோர்த்து நடந்தவர்களோ இல்லை தகப்பனே ராஜா. எப்ராஹிமே, எப்ராஹிமே அப்பா, நீர் எப்படி அப்பா எங்களை மறந்து விடுவீர்? எப்படி அப்பா எங்களை கைவிட்டு விடுவீரப்பா? உம்முடைய கருணை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவால மாத்திர தகப்பனே நாங்கள் இந்நாள் வரை ஜீவனோடு இருக்கிற மாட்டவர். உமக்கு நன்றியப்பா, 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 நன்றி தகப்பனே ராஜா. எங்களுடைய கண்ணீர் வேளைகளில் அப்பா, சோர்ந்து போன நேரங்களெல்லாம் தேற்றுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் குடும்ப எல்லா கவலைகளும் கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. ஆராதனை, ஆராதனை என் அப்பாவுக்கு, என் இயேசுவுக்கு, என்னை தேடி வந்தவருக்கு ஆராதனை தகப்பனே. ஒவ்வொரு நோயாளிகளையும் உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. மருத்துவருக்கெல்லாம் மருத்துவர் நீர் தகப்பனே ராஜா. அப்பா, நீர் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஆண்டவரே. சுகம் பலம் அவர்களுக்குள்ள கடந்து வருவதாக தகப்பனே. அப்பா, அவருடைய எலும்பு மச்சைகளில் அப்பா இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தம் அப்பா பாய்ந்தோடுவதாக. இயேசுவின் நாமத்தினால் எல்லா பலவீனங்களும் மாறுவதாக தகப்பனே ராஜா. ஒவ்வொரு நோயாளிகளையும் தொடுவீராக அப்பா. அப்பா, அப்பா இயேசுவே, இந்த நேரத்திலே இந்த வேதனையை என்னால் எப்படி நான் தாங்க போகிறேன் என்று அப்பா கண்ணீரோடு வேதனைகளோடு இருக்கிறேன் ஒவ்வொரு நோயாளிகளையும் இயேசுவே உம்முடைய திரு கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறாப்பா. உடைய ஆணி பாய்ந்த கரம் அப்பா அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து சுகப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும் தகப்பனே ராஜா. போதைக்கு அடிமையா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எத்தனையோ குடும்பங்களை இதனால சமாதானத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. அப்பா இரக்கம் பாராட்டுங்க, இரக்கம் பாராட்டுங்க. ஒவ்வொரு இளையோர் இளம் பெண்கள் மீது இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே. ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் மீது இரக்கம் பாராட்டுங்க தகப்பனே ராஜா. அப்பா கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் கூட தகப்பனே ராஜா பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது தகப்பனே. இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தத்தை ஒவ்வொரு பெண் பிள்ளைகள் மீது முத்திரடுகிற தகப்பனே ராஜா. பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. பிள்ளைங்க என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்கிற ஆவியானவரே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க தகப்பனே ராஜா, நிரப்புங்க அப்பா. உம்முடைய ஞானத்தால நிரப்புங்க, உம்முடைய ஞானம் அப்பா, உம்முடைய பரலோக ஞானம் தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றி இயேசுவே. எல்லாவற்றையும் காண்கிறவரே, இம்மட்டுமாய் நடத்தினவரே, எல்ஷடாய் யெகோவா ஈரே, யெகோவா ரப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. இந்த இரவு முழுவதும் உம்முடைய கரங்களை கொடுக்கிற தகப்பனே ராஜா. நல்ல உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. அப்பா யாரெல்லாம் தகப்பனே ராஜா உறக்கம் இல்லாமல் அப்பா மாத்திரை போட்டு கூட தகப்பனே ராஜா எனக்கு தூக்கம் வரலையே, என்னுடைய வேதனைகளை நெருக்குகிறதே, என்னுடைய கவலைகள் என் முன்னே நிற்கிறதே, நான் என்னதான் தூங்குறதுக்கு முயற்சி செய்தாலும் என்னால் தூங்க முடியவில்லை என்று அப்பா பலவித வேதனைகளோடு சிந்தனைகளோடு இருக்கிற ஒவ்வொருவருடைய கரங்களை ஒப்பு கொடுக்குறேன். என்ன அப்பா உம்மால கூட தகப்பன அவளுக்கு நல்ல உறக்கத்தை கொடுங்க அப்பா. உடைய சிந்தனைகள் எல்லாம் அப்பா உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற தகப்பனை பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. நிம்மதியான உறக்கத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. நன்றியப்பா, நன்றியப்பா. இம்மட்டுமாய் நடத்தினது உமது கிருபை, தாங்கினது உமது கிருபை தகப்பனே ராஜா. இனி வரும் காலங்களில் நீர் எங்களை நல்லபடியாய் நடத்துகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிகளும் என் அப்பாவுக்கு என் இயேசுவுக்கு செலுத்துகிறோம் அப்பா. இயேசு எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன், ஆமேன், ஆமேன்.